G S T குறைப்பார். இருபத்தி இரண்டாம் தேதி இந்தியாவில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறோம், மக்களின் சேமிப்பை அதிகரிக்கப் போகிறோம் என்று மார்தட்டி சொல்லிட்டார். அப்ப நேற்று வரைக்கும் யார் யார் இருந்தது? இது நேருஜி இருந்தாரா, இல்ல ராஜீவ்காந்தி ஆட்சியா, இந்திரா காந்தி ஆட்சியா? இல்ல இல்ல, நான் தான் ஆட்சி. ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் இந்தியாவை சீரழித்தது நான் தான். ரெண்டாயிரத்தி பதினேழில் இரவோடு இரவாக ராத்திரி பன்னிரண்டு மணி வரை கூட்டம் நடத்தி ஜிஎஸ்டியை அறிமுகப்படுத்தியது நான் தான். இந்த ஜிஎஸ்டி மூலமாக மக்களை வஞ்சித்தது நான் தான். இப்ப அதிலிருந்து உங்களை எல்லாம் மீட்க செய்ய போகிறேன். எவ்வளவு பிராடுத்தனத்தை, எவ்வளவு நாசுக்காக, அதுவும் மாநிலம் முழுவதும் நாடு முழுவதும் அதை பிரச்சாரம் வர போறாரு. மக்கள் சேமிப்பை அதிகரிக்க செய்கிறோம். எதிலிருந்து? இருபத்தெட்டுல இருந்து அஞ்சு, பனிரெண்டு, பதினெட்டு, இருபத்தெட்டு என்று நான்கு விதமாக மக்களை சுரண்டி கொண்டிருந்த வரியை ஐந்து, பதினெட்டு என்று இரண்டு வரியாக போடுகிறார். இதுவரை இந்திய திருநாட்டில் சுதந்திர இந்தியாவில் அரிசிக்கு வரி போட்ட ஒரே அரசு இந்த மோடி அரசு. உப்புக்கு வரி போட்ட ஒரே அரசு மோடி அரசு. நல்லெண்ணெய், கடலெண்ணெய், பருப்பு, கடுகு, பிரஸ், காலைல பிரஸ் நம்ம மாடு வேப்ப குச்சியை ஒடிச்சு அழகா பல்ல வளைக்கிறந்தான், இல்லைன்னா கருவளை குச்சியை குச்சியை ஒடிச்சு பல்ல வளைக்கிறந்தான். அதெல்லாம் நீங்க பல்லு வளர்க்க கூடாது அப்படி என்று நம்மளை பிரஸ்ஸை வாங்க வச்சு, அதுக்கு பேஸ்ட் ஒன்று தயார் தயாரிச்சு, சோப்பு குளிக்கிறதுக்கு சோப்பு கரும்பு மண்ணை போட்டு குளிச்சுக்கணும், சோப்பு போட்டு குளிக்கணும், இந்த சோப்பை போட்டா இப்படி வந்துடும், இந்த சோப்பை போட்டா இப்படி வந்துடும், நடிகையெல்லாம் கூட்டுக்கு வந்து நடிக்க வச்சு ஏராளமான அதுல நம்ம மூழ்க விட்டு இப்ப என்ன செய்றாங்க, எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி கடுமையாக. கடைசியில ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு சட்டம் போட்டாங்க. மின்சார தகன மேடைகளில் நீங்கள் உங்களோட உடல்களை எரியூட்டினால், நவீன மின்சார தகன மேடைகளில் நீங்கள் உங்களுடைய உடல்களை எரியூட்டினால் அதற்கும் ஜிஎஸ்டி. எரிச்சாக்கி பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி கட்ட வேண்டிய கட்டாயத்தை உருவாக்கிய இந்த மாமேதைகளால் நாடு நாசமா போன நிலையில் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து எல்லோருக்கும் ஒரு இன்ப அதிர்ச்சியாக பரிசு தருகிறார் என்று சொல்லி இப்ப ஜிஎஸ்டி குறைச்சிருக்காரு. அதிலும் காப்பீடு திட்டங்களுக்கும் தனிநபர் காப்பீடுக்கும் ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டி இல்லாத எந்த விற்பனையும் இந்தியாவில் இல்லை. சுதேசி பொருட்களை வாங்க வேண்டும் அவருடைய மிகப்பெரிய கோரிக்கையா கோஷமா இருக்கு. மக்களை பூரா விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறார், எல்லாம் இந்திய பொருட்களை, இந்தியாவில் தயாரித்த பொருட்களை பயன்படுத்த வேண்டும். யார் சொல்றது? வெளிநாடுகளில் பல லட்சம் செலவில் வாங்கப்பட்ட கண்ணாடி அணிந்து கொண்டு, பல லட்சம் செலவிலான கோட்டு, மேல போடுற கோட்டு உடைகளை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்து போட்டுக்கொண்டு, தைவான்ல இருந்து ஒவ்வொரு நாளும் காளான்களை இறக்குமதி செய்து சாப்பிட்டுக் கொண்டு தன்னுடைய உடல்நிலையை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்ற இவர் இந்தியா பொருட்களை பயன்படுத்த வேண்டும், இந்திய பொருட்களை தயாரிக்க தயாரிக்கின்ற பொருட்களை வாங்க வேண்டும் என்று ஆலோசனை அறிவுரைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்படியான தேசத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எட்டாவது ஊதிய குழு இரண்டு ஆண்டுகள் அது அந்த ஊதிய குழு ஆய்வு செய்ய வேண்டும், அது இந்தந்த பிரிவுகளில் ஆய்வு செய்து அறிக்கை தர வேண்டும் என்று ஒரு ஆணை உத்தரவு.